டிப்பு தான் எல்லாருக்கும் உபயோகமானது. இந்த மாதிரி பேக் எல்லார்ட்டையும் இருக்கும். அதை வைக்கிறதுக்கு நிறைய இடம் வேணும். அதை சின்னதாக்கி ஈஸியான சின்ன இடத்துல வச்சிடலாம். இப்படி பொடியாக மடக்கணும். மடக்கி இப்படி ரோல் பண்ணணும். அந்த மாதிரி ரோல் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரோல் பண்ணியாச்சா. அப்புறம் இந்த அதுக்கு அதில் கைப்பிடி இந்த மாதிரி இருக்கும். அதை இப்படி இதுக்குள்ளே கொடுத்து விட்டுறணும். சுற்றி எடுத்துடணும். இப்படி சுற்றி எடுத்துடணும். சுற்றி எடுத்து அப்படியே வச்சிட வேண்டியதுதான். இப்படி இப்படி ரெண்டு திரும்ப திரும்பி அப்படியே பிடிச்சி இப்படி ஃபோல்டு பண்ணி வச்சிடணும். இப்படி வச்சிட்டிங்கன்னா இடமே அடைக்காது. கடைக்கு போகும்போதும் இப்படி நம்ம ஹேண்ட்பேக்குக்குள்ளே போட்டு கொண்டு போகலாம். பேக்கு கூட மடித்து காட்டுறேன். மாதிரி பெரிய பேக்கு இப்படி மடிக்கணும். மடிச்சாச்சு. அடுத்தது இது சின்ன சின்னதாக மடிச்சுக்கணும். மடிச்சாச்சு. ஹேண்டில் நடுக்கி ஹேண்டிலை இப்படி ரெண்டு திரும்ப திரும்பிக்கணும். திரும்பிட்டு இதை அப்படியே உள்ளே போட்டுற வேண்டியது. உள்ளே டைட்டாக போட்டுற வேண்டியது. அது சில பேக்கில் அப்படியே திரும்பி எடுக்க முடியாது, திரும்பாமலே போடலாம். இப்படி வச்சிடணும். இப்படி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் அப்படியே இருக்கும், இடமும் அடையாது. சில பொருள் கடைக்கு போய் வாங்கும்போது இந்த மாதிரி ரிப்பன் நமக்கு கிடைக்கும். அதில் அதை கிஃப்ட் பேக் பண்ணும்போது இந்த மாதிரி கிடைக்கும். அதை நம்ம இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கணும். சுற்றி வச்சிட்டோம்னா நமக்கு ஊருக்கு ட்ராவல் பண்ணும்போது நம்ம பெட்டியில் இந்த ரிப்பனை கொஞ்சம் கட் பண்ணி ஒரு சைடில் கெட்டிட்டோன்னா போதும். நம்ம பெட்டி நமக்கு தனியாகவே அடையாளம் சீக்கிரமாக அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். இது பெஸ்ட்டாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். பண்ணதோடு இருக்காதிங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. Kathija's Cookbookக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் பேக் எடுத்துக்கிடுங்க. அதில் இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் கிடைக்கும். எதுக்கு அது யூஸ் ஆகும். இது எல்லாத்தையும் போட்டு வைங்க. போட்டு இப்படி பூட்டி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே, வெளியே பார்த்தாலே தெரியும் என்ன வச்சுருக்கோன்னு. தேவைக்கு நம்ம எடுத்துக்கிடலாம். இப்படி நீங்களும் உங்கள் கிச்சனில் ட்ராயரை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிடுங்க. இது ஒரு சைடு பேப்பர் பேக் வச்சுருக்கேன். பேப்பர் பேக்கு, இது பிளாஸ்டிக் பேக்கு தான். பிளாஸ்டிக் பேக்கு, பெரிய பெரிய பேக் வச்சுருக்கேன். அப்புறம் இதெல்லாம் குட்டி பேக்கு, சின்ன சின்ன ஸ்மால் பேக்கு. இந்த மாதிரி ரொம்ப சின்ன குட்டி பேக்கெல்லாம் இதில் வச்சுருக்கேன். வீட்டில் யார் வேணாலும் வந்தோடனே எடுத்துடலாம், டக்குன்னு தேட வேண்டாம். இதுவும் கொஞ்சம் குட்டி பேக் வச்சுருக்கேன், தனித்தனியாக அடுக்கி வச்சுருக்கேன். இது பையெல்லாம் பெரிய பெரிய பையெல்லாம் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இது ஒன்று வச்சுருக்கேன். எங்கேயாவது நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்மளுடைய ஃப்ரெஜைலான பொருட்கள் எல்லாம் உடஞ்சிராமல் இருக்கிறதுக்கு இதை சுற்றி வைக்கலாம். நீங்களும் இப்படி ட்ராயரில் அரேஞ்ச் பண்ணி வச்சு பாருங்கள். வேலை ஈஸியாக இருக்கும். வெளியே போகும்போது டக்குன்னு ட்ராயரை திறந்து தேவையான கவரை எடுத்துகிட்டு போகலாம். இந்த பேக்கை வச்சு இன்றைக்கி ஒரு பாக்ஸு செய்ய போகிறோம். அதுக்கு இந்த பேக்கை இந்த சைடு இந்த மார்க் இருக்கு இல்லையா, இந்த லைனில் வச்சு கட் பண்ணிட்டு வரேன். இப்படி இந்த அடிப்பாகத்தை கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அடிப்பாகத்தை அப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். இது இருக்கட்டு. அப்புறம் இனி இந்த பாகம் இருக்குது, ஹேண்டில் வச்ச பாகம், அது இருக்கட்டு. மேலே இதை நம்ம ரெண்டாக கட் பண்ண போகிறோம். ரெண்டாக மடக்கி கட் பண்ண போகிறோம். இப்படி ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த பீஸை எடுத்துருவோம். இது நமக்கு தேவை. பாக்ஸை உள்ளே வச்சிருவோம். இந்த வெட்டின பாகத்தை அதுக்குள்ளே வச்சாச்சு. ஒரு அழகான பேக் ஆகிட்டுது பாருங்க.
புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேணா ஒருக்க கூட காட்டித்தரேன். இந்த பாக்ஸு இது நம்ம அடியில் வெட்டினது. இது மேலே உள்ள ஹேண்டில் மிடில் பகுதி நமக்கு வேண்டாம். இந்த மிடில் பகுதி நமக்கு வேண்டாம். உள்ளால வச்சிட வேண்டியதுதான். இந்த ஹேண்டிலை வெளியே எடுத்துடும். வெளியே எடுத்துட்டு இது உங்களுக்கு வேணும்னாக்கா இங்கே ஒரு செல்லோ டேப் போட்டுக்கலாம். இதை சுற்றி அந்த ஓரத்தில் ஒரு டேப்பு போட்டுக்கலாம். அது போடாமலும் வைக்கலாம். போடாமல் வச்சா இப்படி மூவ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் தான் இது. பெரிய பாட்டிலு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பாட்டில் பெரிய பாட்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலை நம்ம இந்த பக்கம் இந்த லைன் வருது இல்லை, இந்த லைனில் வச்சு ஒரு கட் பண்ணிக்கிடணும். கட் பண்ணிவிட்டு மேலேயும் இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்குள்ளே இதை வச்சிட வேண்டியது தான். வச்சிட்டு இங்கே டேப்பு போட்டுக்கணும். என்ன இது டேப் ஒன்றும் போடாமல் வச்சுருக்கேன். இதில் நம்ம சின்ன சின்ன பொருளெல்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம். கடுகு, வெந்தயம், ஜீரகம் அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கலாம். செய்து வச்சுருக்கேன். இது நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அழுக்கானோன்னு தூர போட்டுட்டு அடுத்த பாட்டிலில் செஞ்சு வச்சுக்கலாம். பிடிச்சா ஷேர் பண்ணுங்க. இது என் வீடியோ பார்த்து செஞ்சது தான். இது கொஞ்சம் பெரிய பாட்டிலு. இது இந்த சைடில் நம்ம அப்படி இருக்குல்ல, இதை மட்டும் இங்கே இந்த பக்கம் ஒரு டேப்பு போட்டுட்டால் போதும். அந்த அப்படி ஜம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு டேப் எடுத்து அதில் சுற்றிட வேண்டியது. அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். பெருசு சின்னது.
இந்த மாதிரி அந்த பாக்ஸில் பாத்ரூமில் நம்ம திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இது என்னென்னு பார்த்தோம்னாக்கா தயிர் கப்பு தான். இது ஒரு கேண்டில் வச்சுருக்கேன். பாத்ரூமில் 2 நாளைக்கு ஒரு தடவை. இது வெண்ணிலா ஃப்ளேவரு. இதை பற்றி வச்சுட்டா போதும், பாத்ரூம் நல்ல நல்ல அழகான ஸ்மெல்லில் இருக்கும். இது கூட நீங்கள் எதோ ஸ்டாண்டு வாங்கணும்னு இல்லை, இந்த மாதிரி தயிர் டப்பா எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் ப்ரஷ்ஷு, எல்லாருடைய ப்ரஷ்ஷும் இப்போ எல்லா பாத்ரூமும் குட்டி குட்டியாக இருக்கே, பாத்ரூமில் தான் ப்ரஷ்லாம் வைக்க முடியும், ஹாலில் எல்லாம் கொண்டு வைக்க முடியாது. அப்போதைக்கு இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு வச்சுக்கணும். எல்லாருடைய ப்ரஷ்ஷும் அப்போ ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். கடையிலே இந்த மாதிரி கிடைக்கும். இதை வாங்கி மூடி போட்டு வச்சிடலாம். வச்சிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். காலையில் ஆஃபீஸ் கிளம்புறவங்கெல்லாம் தேடண்டா, அவசரமாட்டு எதுவும் டக்குன்னு வரலாம், எடுக்கலாம். எல்லாமே கப்பு கூட நம்ம மாற்றிக்கலாம். இது ஒரு ஃப்ரூட்டு வாங்குகிற கப்பு தான். அதில் அதை நம்ம அப்புறம் தூர போட்டுட்டு புதிய கப்பு வாங்கி புதிய கப்பு எடுத்து வச்சுக்கலாம். செலவில்லாமல் ஈஸியாக அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். அப்புறம் பாக்கெட் டிஷ்யூ வச்சுருக்கேன். பாத்ரூமில் ஒரு ஸ்டாண்டு, அதில் நம்ம திங்ஸ் எல்லாம் என்னென்ன தேவையோ எல்லாமே அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டிங்கனாக்கா தேடவே வேண்டாம், டக்குன்னு எடுத்துடலாம். பேண்டேஜ் வரையும் இங்கே தான் வச்சுருக்கேன், எல்லாமே வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைங்க. அவ்வளோதான். பிடிச்சா பகிருங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னன்னு தெரியுமா? இது உடன் கொம்பு. இதில் சீவுனாக்கா தலை வரனாக்கா முடி தொலையாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வேண்டி தான் இந்த சீப்பு வாங்கி வச்சுருக்கேன். சிக்கும் பிடிக்காது, பல்லு பெருசாக நிறைய கேப் விட்டு இருக்கனால எல்லாருக்கும் முடி கொட்டும். இந்த சீப்பை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், இந்த சீப்பில் உள்ள முடியை கொஞ்சம் முடி இருக்கே எப்படி ஈஸியாக எடுக்கலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சீப் எடுத்துக்கிடணும்.
ஒன்று ரெண்டு இருந்தாலும் வந்துடும். இதில் இப்போ க்ளீன் பண்ணனால அதிகமாக இல்லை முடி, அவ்வளோதான் வந்திருக்கு. இனி அதை இங்கே வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு, அதனால் இதில் முடி இல்லை. நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்கள் ஷாம்பு போட்டு கழுவி வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி எடுத்துடலாம். அதில் கொஞ்சமாக ஷாம்பு, அவ்வளோதான். ஒரு 2-3 நிமிஷம் வரணும் போதும். இப்போது எடுத்து பார்க்கலாம். தண்ணி பாருங்கள், கலர் மாறிட்டுது. அதில் உள்ள தலையில் உள்ள க்ரீம் போடுறது, எண்ணெய் தேய்க்கிறது, அந்த எண்ணெய் விளக்கு எல்லாமே இதில் இறங்கிடும். அப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துட வேண்டியது. தண்ணியை இந்த மாதிரி உதறி விட்டுறணும். உதறி விட்டுட்டிங்கன்னா முடிஞ்சு. இப்போ கழுவி தொடச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், சீப்பு எப்படி பளபளன்னு இருக்கேன். இந்த கைப்பிடியை மர கைப்பிடி இருக்கனால இதை தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது, நீண்ட நேரம் ஊற வைக்கக்கூடாது. இது ஆம்பளைங்களுக்கு பாக்கெட்டில் வைக்கக்கூடிய சீப்பு எல்லாமே நீட்டாகிட்டுது. அப்படி உங்களுக்கு ரொம்ப அழுக்காக இருந்துனாக்கா அதுக்கு ஒரு ப்ரஷ்ஷு வச்சு தேய்ச்சி கழுவிட வேண்டியதுதான். தண்ணி நிற்கிது, அவ்வளோதான் தண்ணி. இதே மாதிரி ஒரு ஃபேஷியல் டிஷ்யூ எப்போவுமே வைக்கணும். காது மூக்கு எல்லாம் துடைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பாத்ரூமில் ஒரு குட்டி பிளான்ட் இருக்குது. ஹேண்ட் வாஷு. அப்புறம் இது வாஷ் பேஷன் இடுக்கில் எல்லாம் கழுவுறதுக்கு ஒரு ப்ரஷ் வச்சுருக்கேன். அது இங்கே தான் இருக்கும், இந்த இடத்துல தான் வச்சுருக்குது. அப்புறம் எல்லாம் உபயோகமான கத்திரி இருக்கும். காய்கறி வெட்டுது, மீன் வெட்டுது எல்லாம் இந்த கத்திரி ஷார்ப் இல்லாமல் இருக்கும். அதை எப்படி ஷார்ப்பு வீட்டிலே ஆக்குதுன்னு சொல்லிட்டு மிஷின் ஒன்றும் இல்லாமல் ஷார்ப் ஆக்குது. இது மாதிரி நீங்கள் உடச்ச முட்டை ஓடி இருக்கும், அதை தூர போடாமல் அதை வெட்டணும் இந்த கத்திரி வச்சு.
எல்லா பக்கம் எந்த பக்கத்துலேருந்து இந்த ஷார்ப் எங்கேருந்து தொடங்குதோ, கத்திரி எங்கேருந்து தொடங்குதோ அந்த இடத்துலேருந்து இந்த நுனியிலிருந்தே வெட்ட ஆரம்பிக்கணும் நீங்கள். 5 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். செஞ்சிங்கனாக்கா கத்திரி ரொம்ப ஷார்ப்பாகவே இருக்கும். இப்படி வைக்கும்போதே அந்த சத்தம் கச்ச கச்சன்னு ஒரு சத்தம் வரும். பழைய துணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வெட்டி பார்ப்போம் எப்படி வெட்டுதுன்னு. கத்திரி வச்சு கத்திரி முதல்ல இப்படி வைக்கணும். இன்னும் அதுக்கு வெட்டுற சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? பாருங்கள், நல்லா கிளியராக வெட்டியாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். Have a good day to all.